சொல்லுங்க மாமா, கூப்பிட்டீங்க?
ஆமாம்மா வசந்தி, என்னன்னா நேற்று பிள்ளைங்களாம் வந்து என்கிட்ட எங்கேயாச்சும் வெளியே போகலாம்ப்பா, டூர் மாதிரி ட்ரிப் மாதிரி கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்கம்மா. அதான் அவங்க எல்லார்கிட்டயும் கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லிட்டேன். என்னம்மா எங்கேயாச்சும் போயிட்டு வரீங்களா?
என்ன மாமா, ட்ரிப்பு மாதிரி போகலாம் தான். ஆனால் எங்களை மட்டும் போக சொல்கிறீங்க. நீங்கள் எல்லாருமே வந்தால் தானே மாமா நல்லாயிருக்கும். வேணா எல்லாரும் சேர்ந்து ஒரு 2 நாள் தங்குற மாதிரி போயிட்டு வரலாமா? ஆமாம் மாமா, நம்ம குடும்பத்தோடு எல்லாரும் சேர்ந்து எங்கே மாமா போயிட்டுருக்கோம்? எங்கேயுமே போகிறதில்ல, எந்த இடத்துக்கும் எல்லாரும் சேர்ந்து போகிறதே இல்லை. அதான் எல்லாருமா சேர்ந்து போயிட்டு வரலாம் மாமா, வரீங்களா?
இல்லைம்மா, நாங்கெல்லாம் எதுக்காங்க, நீங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு போயிட்டு வாங்க. வேணா அர்ஜுனும் அருணும் சந்தோஷம் பிரியாவையும் கூட்டிட்டு போங்க. நீங்க அதான் ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, எல்லாரும் பார்த்துப்பீங்க. அது மட்டும் இல்லாம இங்க வேலையெல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு எப்படிம்மா வர்றது? தோட்டத்துல வந்து ஆளுங்க இருந்தாலுமே நம்ம கூட இருந்தாதாம்மா நல்லா வேலை பார்ப்பாங்க. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். என்னதான் வேலையை சொல்லிட்டு வந்தாலும் சரியா பார்க்க மாட்டாங்கம்மா. கூட இருந்து பார்த்துக்கணும்ல.
என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க? நீங்கள்லாம் எங்கேயுமே வர்றதில்ல.
என்னம்மா லக்ஷ்மி பண்றது, வேலை அந்த மாதிரி இருக்குல்ல.
சரி அப்போனா விடுங்க மாமா, நாம் மட்டும் எதுக்கு போயிட்டு? எங்கேயாச்சும் பக்கத்தில் எங்கேயாச்சும் பார்க்கு மாதிரி காலையில் போயிட்டு சாயந்தரம் வர மாதிரி எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம். அப்போ கூட வருவீங்கள்ல?
இல்லம்மா, பிள்ளைங்க எங்கேயாச்சும் போய் தங்கி நல்லா சுத்தி பார்த்துட்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க. பாவம், முன்னாடிலாம் சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்க, எதுவுமே நம்ம கூட்டிட்டு போனதில்ல. ஆனா இப்பெல்லாம் வளர்ந்துட்டாங்க இல்லையா, கூட படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் அங்க போனோம் இங்க போனோம்னு லீவ்ல வந்து சொல்லுவாங்களாமா. அதனால பிள்ளைங்க ஆசைப்படுறாங்கம்மா. அர்ஜுன் கிட்ட வேணா கேட்டு பார்க்கலாமா? ஏதாச்சும் ஒரு நல்ல இடமா பார்த்து போயிட்டு வாங்க எல்லாரும்.
என்ன மாமா நீங்கள் எதுக்கும் வர மாட்டேன்னு சொல்கிறீங்க, எங்களை மட்டும் போயிட்டு வர சொன்னால்? சரி மாமா, ஆனால் அத்தைக்கிட்ட கேட்டு பார்க்கலாம். ஆனால் ராதிகாவும் இருக்காங்கல்ல மாமா வீட்டில். ராதிகா இருக்கப்ப அவளுக்குமே வந்து வீட்டுக்காரோட வரணும்னு ஆசைப்படுவாள்ல மாமா. அவளை மட்டும் விட்டுட்டு எப்படி மாமா போக முடியும்? அவள் கூப்பிட்டாலுமே வீட்டுக்காரர் இல்லாதனால வரத்துக்கு கொஞ்சம் யோசிப்பார் மாமா. அதனால் அவரும் வந்துட்டுமே, வேணா அதுக்கப்புறம் போயிட்டு வரோம்.
நீ சொல்றதும் சரிதாம்மா. இன்னும் எத்தனை நாள் ஆகும் மாப்பிள்ள வர்றதுக்கு?
எப்படியும் இப்போ தானே மாமா போனார், எப்படியும் 10 நாள் ஆகிடும்.
10 நாள் ஆகுமா? இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க, நீங்க ரெண்டு பேரும் பிள்ளைங்களை கூட்டிட்டு இங்க பக்கத்துல இருக்க பார்க்கு அந்த மாதிரிலாம் போயிட்டு வாங்க. அவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வேணா எல்லாரும் தனியா போயிட்டு வரட்டும்.
கரெக்டு தான் மாமா. அர்ஜுனும் அனுவும் கல்யாணம் ஆகியும் எங்கேயுமே வெளியே போகவே இல்லை, வீட்டிலே இருக்காங்க. சரி மாமா, பார்க்கலாம்.
ம் சரிம்மா, இது சொல்ல தான் கூப்பிட்டேன்.
சரிங்க மாமா, எங்களுக்கு வேலை இருக்குது, நாங்கள் கிளம்புறோம்.
சரிம்மா, போய் வேலையை பாருங்க போங்க.
ஸோ என்னதான் இருந்தாலும் லைட்டாக பயமாக இருக்குது. வாங்கிட்டு வந்துட்டோம், எடுத்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கே. ரிசல்ட் என்னவா இருக்குன்னு தெரியல. சரி, இப்படியே யோசிச்சுட்டே எவ்வளோ நேரம் நிற்கிறது? டெஸ்ட் பண்ணி பார்த்து தானே ஆகணும்.
அதானே பார்த்தேன், சிங்கிள் லைன் தான் வந்திருக்கு. அப்புறம் எப்படி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க முடியும்? சரி, வேறு ஏதாச்சும் ப்ராப்ளமாக என்னமோ தெரியல. அப்போ ஹாஸ்பிட்டல் போய் முதல்ல என்ன ப்ராப்ளம்னு பார்த்துடணும். இதையே பார்த்துட்டு இருந்தா வேலை ஓடாது. சரி, போய் வேலைக்காச்சும் கிளம்பலாம், டைம் ஆச்சு. ஆ, என்னது இது? இது இது எப்படி உண்மையாகவே அப்பனா? அப்போ அப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா? அப்போ என் வயிற்றுல ஒரு சின்ன குழந்தை. எனக்கு இதை நான் இப்போவே சந்தோஷ் கிட்ட சொல்லணும். எவ்வளோ சந்தோஷமான விஷயம். முதல்ல இதை அவர்கிட்ட தான் நான் சொல்லணும்.
எப்படி உங்க மேரேஜுக்கு வராமல் இருப்பேன்னு சொல்லுங்க. கண்டிப்பா நானும் பிரியாவும் கன்ஃபார்மா வந்துருவோம், சரிங்களா? பிரியா என்னடி? சரி ஓகே மது, கண்டிப்பா உங்க மேரேஜுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வந்துருவோம், சரிங்களா? எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, கிளம்பணும். அப்புறமா பேசலாமா? பாய். பிரியா என்னாச்சுடி? எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்க? பிரியா,
சந்தோஷ்,
பிரியா என்னாச்சு? எதுக்கு இப்போ இப்படி அழுற? முதல்ல என்னன்னு சொல்லு.
அது அது
பிரியா என்னவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. அழாத பிரியா, ஏதோ ப்ராப்ளமா? உடம்பு ஏதாச்சும் பண்ணுதா என்ன? ஹாஸ்பிட்டல் போலாமா? அழாதடி,
சந்தோஷ், அது
சொல்லுமா. என்னடி என்னது இது?
நான் தான் கையை மூடிட்டு நிற்கிறேன்ல, திறந்து பாருங்க.
என்ன பிரியா விளையாட்டு இதெல்லாம்?
திறங்கன்னு சொல்கிறேன்ல சந்தோஷ்.
சரி பிரியா, உண்மையாவா? எவ்வளவு ஹாப்பியான விஷயம் சொல்லியிருக்க, அழாதடி.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவலிருப்பேன். மாலை சூடி தோலில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைப்பேன்.
என்ன சந்தோஷ் இதெல்லாம், இறக்கி விடுங்க.
பிரியா நான் எவ்வளவு ஹாப்பியா இருக்கேன்னு தெரியுமாடி செல்லம்? நமக்கு பாப்பா வரப்போகுதுடி. ஆமா, இத பத்தி நீ ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்லல? எப்ப கிட்ட வாங்கிட்டு வந்த? என்கிட்ட எதுவுமே சொல்லாம இருந்திருக்க பத்தியா?
ஏங்க, இது எனக்கே தெரியல. நேற்று அண்ணியை பார்க்க போனால அண்ணி தான் வாங்கி டெஸ்ட் பண்ண பார்க்க சொன்னாங்க. நான் நம்பிக்கையெல்லாம் எனக்கு இல்லவே இல்லை. ஆனால் எனக்கு எவ்வளோ ஷாக்காக இருந்தது தெரியுமா? பார்த்த உடனே என்னால் நம்பவே முடியலங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு சந்தோஷ்.
பிரியா இது முதல்ல எல்லார்கிட்டயும் சொல்லணும்.
இல்லை இல்லை சந்தோஷ், இப்போ யார்ட்டையும் சொல்லாதீங்க. நாம போய் முதல்ல ஹாஸ்பிட்டலில் டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கலாமே.
ஆமா பிரியா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். அப்போ இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ் போக வேண்டாம், லீவ் போட்டுடலாம். போய் முதல்ல ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணிட்டு வந்துடலாம்.
<laughs> ஓகே சந்தோஷ், ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க போல.
இது என்னடி கேள்வி? நான் அப்பா ஆக போறேன், அப்புறம் எனக்கு ஹாப்பியா இருக்காதா என்ன?
இல்லை, நான் எப்போவாச்சும் இதை பற்றி பேசினா கூட நீங்கள் என்கிட்ட ரொம்ப ஆசைப்படாத, நமக்கு இருக்குன்னா சந்தோஷப்பட்டுக்கணும், இல்லைனாலும் உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை, இதை பற்றி நிறைய யோசிச்சுட்டே இருக்காதுன்னு சொல்லுவீங்க. இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்களே, அதான்.
பிரியா, அது நீ தேவையில்லாம ஆசையை வளர்த்துக்க கூடாதுன்றதுக்காக நான் சொன்னேன். மற்றபடி அப்பா வாங்குறேன்னா யாருக்கடி சந்தோஷம் இல்லாம இருக்கும்?
பாரு.
I love you so much Priya.
I too love you Santhosh.
மா இல்லம்மா, நீங்க வேற ஏம்மா அதையே யோசிச்சுட்டு இருக்கீங்க? எனக்கு லீவ் கிடைக்கலம்மா, அதனால தான் வர முடியல.
பாருடா, என் புள்ள எப்பயும் சொன்னா சொன்னபடி செய்வான். இந்த முறை வரலன்னா வேற ஏதோ காரணம் இருக்கு.
மா உண்மையாவே லீவ் கிடைக்கலம்மா, அதனால தான் வர முடியல.
சரி சரி, அதெல்லாம் விடு. அடுத்த வாரம் நான் அங்கே வரலான் இருக்கேன்.
என்னம்மா திடீர்னு?
அதான் நீ ஐஷு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொன்னல, சீக்கிரமாக பேசி உங்கள் கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டாமாடா? எங்களுக்கும் காலகாலத்தில் பேரம்பேத்திலாம் பார்க்கணும்னு ஆசை இருக்காதா?
அட நீங்க வேறம்மா, ஐஷுவோட அப்பாவே இன்னும் 2-3 வாரம் ஆகும்னு சொல்லியிருக்காரு. அவர் வரப்ப வந்தீங்கன்னா தானேம்மா கரெக்டா இருக்கும்.
ஆமாம் இல்லைப்பா, அதுவும் கரெக்டு தான். சரிப்பா, அப்படியே வந்துக்கிறோம்.
சரிம்மா, கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறமா பேசுறேன்.
அப்படியா, சரிப்பா, நீ பாரு, அப்புறம் பேசிக்கலாம்.
ம் சரிங்கம்மா. என்ன ஐஷு?
ஆமாம், யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க? உங்கள் அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தீங்களோ?
ஆமா.
அப்படியா அரவிந்த், அப்போ நான் தான் வந்துட்டேன்ல, என்கிட்டயும் கொடுத்துருக்கலாம்ல. நானும் என் அத்தை கிட்ட ரெண்டு வார்த்தை பேசியிருப்பேன்ல.
என்னது?
நான் என்ன தப்பா சொன்னேன்? அதுக்கே இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான். இன்னைக்கு வேண்டாம், இன்னொரு நாள் பேசிக்கலாம். ஆமா, நீ இப்போ எதுக்கு ரூம்குலாம் வந்திருக்க?
அது என்னன்னா அரவிந்த், நான் உங்களுக்காக ஒரு டிஷ் செஞ்சேன், அதுதான் உங்களுக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னது, எனக்காகவா?
ஆமாங்க.
இவளுக்கு வேற சமைக்கவே தெரியாதே. இவ என்னன்னா எனக்காக ஏதோ டிஷ்ஷு செஞ்சுட்டு வந்தேன்னு சொல்லியிருக்கா. எப்படி இருக்குமோ அரவிந்து, கஷ்டம்டா. ஏன் ஐஷு, உண்மையாவே இது நீயே சமைச்சியா? என்ன சமைச்சு கொண்டு வந்திருக்க?
இங்க நம்ப மாட்டீங்களா? உண்மையாவே நான் தாங்க சமைச்சேன். உங்களுக்கு பிடிச்ச பைனாப்பிள் கேசரி செஞ்சிருக்கேங்க.
என்னது? ஆமா ஐஷு, உனக்கு தான் சமைக்கவே தெரியாதே, அத்தை ஹெல்ப் பண்ணாங்களா என்ன?
ச்சே, அவங்களாம் யாருமே வீட்டில் இல்லைங்க, எல்லாரும் வெளியே போயிருக்காங்க. பிள்ளைங்க எல்லாரும் ஏதோ பார்க்குக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. நானும் அனுவும் மட்டும்தாங்க வீட்டில் இருக்கோம். அனுவும் அவளுக்கு வேலை இருக்குன்னு வேலை பார்த்துட்டு இருக்கா. எனக்கு போர் அடிச்சதா, அதான் யூடியூப் ஓப்பன் பண்ணி யூடியூப்ல பார்த்து சமைச்சிருக்கேங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்க.
அச்சச்சோ, மாட்டிக்கிட்டேடா அரவிந்து. சுத்தமாக சுடு தண்ணி கூட போட தெரியாதவகிட்ட சமையல் பற்றி கேட்டால் என்னடா அவளுக்கு தெரியும்? இதில் யூடியூப்ல பார்த்து சமைச்சேங்கிறா. யூடியூப்ல அந்த பொருளெல்லாம் என்னென்னு சொன்னாலும் இவ என்னென்னத்தை போட்டு சமைச்சாலும் எனக்கு தெரியலையே. ரிஸ்க்கு எடுத்தே ஆகணுமா? ம் சரி ஐஷு, குடு, நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
அதெல்லாம் முடியாது. நான் உங்களுக்காக தாங்க ஸ்பெஷலாக சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். என் முன்னாடியே சாப்பிட்டு பாருங்க. இது வரையும் நான் கிச்சன் பக்கம் போய் எதுவுமே சமைச்சதில்லை தெரியுமா? ஆனால் உங்களுக்காக போய் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். சாப்பிட்டு பாருங்க.
ம் ம் முடிஞ்சது.
என்னங்க அது, நீங்கள் சாப்பிட்டு பார்ப்பீங்கன்னு தானே அரவிந்த் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் டேஸ்ட் கூட பண்ணாமல் வாங்கி அந்த பக்கம் வச்சிட்டீங்க. என் முன்னாடி டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
சரி ஐஷு, நீ செஞ்சதை நான் சாப்பிடாம வேற யார் சாப்பிடுவா? சரி, இதில் என்னென்னலாம் போட்ட?
அதுவா, அது வந்துங்க, முதல்ல நெய்யில் வந்து ரவையை வறுத்துட்டேன். அப்புறம் தண்ணி கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் பால் ஊற்றிட்டு அதில் ரவையை போட்டு வறுத்து, அதுக்கப்புறம் வந்து ஐயோ மறந்து போச்சே, மறந்து போச்சுங்க. வேற என்னமோ போட்டனே, சர்க்கரை போட்டேன், இன்னொன்று ஒன்று போட்டேங்க, மறந்துருச்சு.
ம், ம்.
சரி சரி, டேஸ்ட் பண்ணுங்க.
தப்பிக்கவே முடியாது போல. ம் சரி ஐஷு.
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்படிங்க இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
தூ தூ தூ.
அரவிந்த்.
ஆ.
ஆமா, இப்போ எதுக்கு துப்புனீங்க?
ஐஷு, நீ செஞ்சுட்டு சாப்பிட்டு பாத்தியா?
இல்லைங்க, உங்களுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செஞ்சு கொண்டு வந்தேன். நீங்க என்னன்னா சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா துப்பிட்டீங்கல்ல.
ஏய், சர்க்கரைக்கு பதிலாக உப்பு போட்டு வச்சிருக்கடி, வாயில வைக்க முடியல.
என்னது?
ஆமாடி, சர்க்கரைக்கு பதிலாக உப்பு போட்டு வச்சு சாப்பிடு சாப்பிடுனா எப்படி சாப்பிடுறது?
அச்சச்சோ, சர்க்கரையும் உப்பும் பக்கத்து பக்கத்துல இருந்ததுங்க. கரெக்டா தான் எடுத்து போட்டனே, எப்படி மாறி இருக்கும்?
சரி சரி ஐஷு, ஷாக் ஆகாத விடு. இப்போதான் நீ ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கல, அதனால ஓகே தான். போக போக சரியாயிடும்.
சாரிங்க, இது வரையும் நான் சமைச்சதே இல்லையா. உங்களுக்காக ஃபர்ஸ்ட் டைம் என் கையால் எதாவது சமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதான் ஏதாச்சும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பண்ணேன், இப்படி ஆயிடுச்சு. சாரிங்க.
ஐஷு, இப்போ எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? நீ எனக்காக கஷ்டப்பட்டு சமைச்சு கொண்டு வந்திருக்கல்ல, உன் ஆசைக்கு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்ல, அதில் என்ன சர்க்கரைக்கு பதில் உப்பு போட்டுட்டேன், அவ்வளோதான். சரி பரவாயில்ல விடு, போக போக நீ கற்றுப்ப ஐஷு. இதே நீ ட்ரை பண்ணதே எனக்கு ஹாப்பி தான் தெரியுமா?
இல்லை அரவிந்த், இருந்தாலும் உங்களுக்காக நான் செஞ்சேன், இப்படி ஆயிடுச்சு. அப்போது இனிமே எனக்கு சமையலே வராதுல்ல?
என்ன ஐஷு இது இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? நீ இதுவரையும் எனக்கு தெரிஞ்சு காஃபி கூட போட்டது கிடையாது. அப்படிப்பட்ட நீ கிச்சனில் போய் இவ்வளவும் கரெக்டாக பண்ணியிருக்க. என்ன சர்க்கரைக்கு பதில் உப்பு போட்டிருக்க. அப்போ உனக்கு எப்படி சமையல் வராமல் இருக்கும் சொல்லு? அதெல்லாம் நீ பாரு, சூப்பராக சமைப்ப ஒரு நாள். கண்டிப்பா எல்லாருமே உன் சமையலை பாராட்டாம இருக்க மாட்டாங்க. அந்த அளவு என் ஐஷு சூப்பரா சமைக்க கத்துப்பா. பார்க்கலாமா?
உண்மையாவே எனக்கு சமையல் வரும்ல?
கண்டிப்பா வரும். <laughs> எனக்காக நீ இவ்வளோ பண்ணியிருக்கல்ல ஐஷு. எனக்கு தெரிஞ்சு இது வரையும் நீ சமையல் கட்டு போய் ஒரு காஃபி கூட போட்டது கிடையாது. ஆனால் இன்னைக்கு எவ்வளோ பெரிய டிஷ் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருக்க. எனக்கு பிடிக்குமேன்னு ஆசையாக செஞ்சுருக்க. ஒரு சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் ட்ரை பண்ணியிருக்கல்ல, அதே எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? உன்னை கண்டிப்பாக எதுக்காகவும் ஃபீல் பண்ண விட மாட்டேன் ஐஷு. நான் சந்தோஷமாக உன்னை பார்த்துப்பேன். நீ எப்பயும் என் கூட ஹாப்பியாக மட்டும்தான் இருக்கணும்.
என்னங்க?
ம் சரி ஐஷு, கிளம்பு. வீட்டில் யாரும் இல்லைனாலும் அனுவும் அண்ணிலாம் வீட்டில் தானே இருக்காங்க. யாராச்சும் பார்த்தா பிரச்சனை ஆயிடும். கிளம்பு.
ஆமா, எல்லாரும் பிஸியா இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் நான் கிளம்பிடுவேன். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, சரியா?
இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே. இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரையே.
முகில், அழக்கூடாதுடா தங்கம். இப்போ எதுக்கு அழுதுகிட்டே இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, அம்மா தான் இங்கே இருக்கல்ல. பாரு தம்பி, அங்கே பாரு, வெளியே பாருங்களேன், எவ்வளோ மரம் இருக்குது, காக்கா இருக்குது. காக்கா கூப்பிடுங்க. சரிம்மா, சரி சரி. என்னாச்சு அண்ணி, அழுதுகிட்டே இருக்கான்? ஆமா அனு, என்னன்னே தெரியலம்மா, அழுதுகிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு தான் இப்படி மாடிக்கு கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே வந்து அழுதுகிட்டே இருக்கான். எப்பவுமே இங்கே கூட்டிகிட்டு வந்தால் வேடிக்கை பார்த்துட்டு சரியாயிடுவான். என்னன்னே தெரியல, தூக்கத்துக்கு தான் அழறான். அப்படியா நீ? இல்லை என்கிட்ட கொடுக்குறீங்களா அண்ணி? நான் வேணா தூங்க வைக்கிறேன். <laughs> உனக்கு வேலைலாம் முடிஞ்சிருச்சானோ? ஆமா அண்ணி. இல்லை அனு, நானே பார்த்துக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் தூங்கிடுவான், தூக்கத்துக்கு தான் இந்த அழுகை. ஓ அப்படியா? முகில் குட்டி, இங்கே பாருங்க, அழக்கூடாது தங்கம். எதுக்கு அழறீங்க? தூக்கம் வருதா? அம்மா தட்டுறாங்கல்ல, அப்படியே தூங்குங்க. தூங்குடா கண்ணா. ம், பாத்தியானு தூங்கிட்டான். ஆமா நீ நீங்கள் சொன்ன மாதிரி தூக்கத்துக்கு தான் அழுதுருக்கான். ஆமா அனு, எப்போவுமே பகலில் ஒரு 2 மணி நேரம் தூங்குவான்ல மத்தியானம். இன்னைக்கு மத்தியானம் தூங்கலை, அதான் ஈவினிங் ஆன உடனே சாருக்கு அழுக வந்துருச்சு. சரி, கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கட்டும். சரிங்க அண்ணி. அண்ணி, உங்களுக்கும் காஃபி போடுறதான்னு கேட்கலாம் தான் இவ்வளோ தூரம் வந்தேன், அதையே மறந்துட்டேன் பாருங்க. உங்களுக்கும் காஃபி போட்டுமா அண்ணி? நீங்கள் முகில தூங்க வச்சுட்டு வாங்க, நான் போட்டு வைக்கிறேன். அப்படியா அனு? இருமா, நானே வந்து போடுறேன். அண்ணிங்கெல்லாம் இன்னும் வீட்டுக்கு வரலல்ல? இல்லை அண்ணி, பார்க்குக்கு போயிருக்காங்களே, பிள்ளைங்க உடனே வந்துருவாங்களா என்ன? எப்படியும் பாருங்க 6:30 7 மணிக்கு தான் வீட்டுக்கே வருவாங்க. அதனால தான் அண்ணி. சரிம்மா, அப்போ இரு, நான் முகில தூங்க வச்சுட்டு வரேன், நானே வந்து போட்டு கொடுக்குறேன். அச்சோ, என்ன அண்ணி நீங்கள்? நான் போட்டால் என்ன இப்போ? நீங்கள் தம்பியை தூங்க வச்சுட்டு வாங்க, அதுக்குள்ளே காஃபி போட்டுருவேன். ஐஷுவும் அங்கே தான் இருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்தி தான் போடுறேன். அரவிந்த் வீட்டில் தானம்மா இருந்தான்? இல்லை அண்ணி, இப்போ தான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அவர் கிளம்புனாரு. ஓ அப்படியா, அப்போ சரிம்மா. ம் சரிங்க அண்ணி.